அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும், மனைவி மக்கள் நமக்கு சந்தோஷத்தை தரணும், சுபிட்சமான வாழ்க்கையா இருக்கணும், எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்ல இபாதுர் ரஹ்மான், அல்லாஹுடைய அடியார்களின் தன்மைகள்ல துவா கேட்கிற வளமை இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க இந்த துவாவை கேட்கணும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், சொல்லி தருவான். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா, இறைவா எங்களுடைய மனைவிமார்களை எங்களுக்கு கிஃப்டாக்கி வை. வதுர்ரியாத்தினா, எங்களுடைய குழந்தைகளையும் எங்களுக்கு நீ பரிசாக்கி வை. குர்ரத்த ஆயுன், இன்னும் கண்குளிர்ச்சியாகவும் ஆக்கி வை. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக முன்மாதிரியாகவும் எங்களுடைய குழந்தைகளை ஆக்கிரு அப்படின்னு அற்புதமா அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த துவாவை அதிகமா ஓதிக்கிறணும். ஆக அதிகமா ஓத ஓத நல்ல மனைவி கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும், நமது சந்ததி பாதுகாக்கப்படும், புனிதர்களா மாறிடுவாங்க. அனைவருமே கேட்க வேண்டிய துவா. நமக்கு பின்னாடி நம்ம சந்ததி மோசமாகிராம இருக்க இந்த துவாவை அதிகமா ஓதுங்க. பொதுவா துவா கேட்கறதுக்கு ஒழு செய்யணுங்கிறது இல்லை, அதற்கு என்று ஒரு முறை இல்லை. நினைக்கிற நேரமெல்லாம் துவாவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், மனதிலே யோசித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரியட்டும்.